நடிகர்கள் கூட நல்லதை சொல்லி தந்தாங்க. இன்றைக்கி இருக்கிற நடிகர்கள் மாதிரி இன்றைக்கி இருக்கிற நடிகர்களை பார்த்து தான் பல பேர் குடிக்க கற்றுக்கிட்டான், சிகரெட் பிடிக்க கற்றுக்கிட்டான். அந்த காலத்து நடிகர்கள் வந்து பலர் நல்லதையே சொல்லி கொடுத்தாங்க. M R ராதா இருக்கார், அவர் என்னுடைய தந்தையுடைய நெருங்கிய நண்பர்.
அதுலேயும் வந்து திருக்குறளுடைய குரலை கேட்டு என்ன வாய் விட்டு சிரிச்சாதான் வந்து ஆமாம் அந்த மாரி சொல்லுவாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், என்எஸ்கே சிரிப்பார். அப்போ அவர் எங்கள் இவர் M R ராதா நண்பர் அப்படின்றதுனால எங்கள் அண்ணன் அப்போ சென்னையில் படிச்சுட்டு இருந்தார். ஸோ அவர் அவங்க நண்பர்கள்ட்டெல்லாம் M R ராதா எங்கள் அப்பாவுடைய ஃப்ரெண்டு, அதனால் M R ராதா எங்களுக்கு தெரியும், எங்கள் வீட்டுக்கு வந்திருக்கார் போயிருக்கார் அப்படின்னு சொன்ன உடனே எல்லாம் அவங்க நண்பரெல்லாம் M R ராதாவை பார்க்கணும் பார்க்கணுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ உடனே இவர் வா சொல்லிட்டு M R ராதா வீட்டுக்கு போயிருக்காங்க. இவர் இவங்க நண்பர் ஒரு பத்து பேரை கூப்பிட்டுக்கிட்டு அவர் வீட்டுக்கே போயிருக்காங்க. அவர் நல்ல வேளை அன்றைக்கி இருந்திருக்காரு. இருந்தவுடனே இந்த மாதிரி திருக்குறளாருடைய மகன் வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே, சரி வரல உள்ளே வா அனுப்புங்க அப்படின்ட்டார். அவர் உள்ளே போனாங்களாம். என்ன என்ன தம்பி எங்கே இவ்வளோ தூரம் வந்தீங்கன்னு கேட்டேன். இல்லைங்க இவங்கெல்லாம் எங்கள் ஃப்ரெண்ட்ஸு, உங்களை பார்க்கணுன்னாங்க, அதனால் வந்தோம் அப்படின்னு. அப்படியா, என்ன பார்க்கறதுக்காக வந்தீங்க இவ்வளோ தூரம் அப்படின்னு கேட்டு ஏஞ்சி நின்றுக்கிட்டாராம். இப்படி திரும்பினாராம். இங்கே பார்த்துட்டிங்களா, இப்படி திரும்பினாராம். அவரை சுற்றினாராம். பார்த்துட்டிங்களா பார்த்துட்டிங்களா, இன்னும் வேறு ஏதாவது பார்க்கணுமா அப்படின்னு. உடனே என்னடா இந்த மாதிரி ரொம்ப அவர் நம்ம இது அசிங்கப்படுத்துகிறாரு அப்படின்னு சொன்னால் அப்புறம் சொன்னாராம் அவர், ஏன்னா கல்லூரியில் படிக்கிற பசங்க நீங்கள் பிரின்ஸ்பால் வீடு எங்கே இருக்குது, பிரின்ஸ்பாலை பார்க்கணுன்னு நீங்கள் போகணும், லைப்ரரி எங்கே இருக்குன்னு போகணும், வாத்தியார் வீடு எங்கேன்னு பண்ண, அதெல்லாம் விட்டுவிட்டு சினிமா நடிகரை பார்க்கறதுக்கு நீங்கள் வந்துட்டீங்களா, இதை தான் உங்கள் அப்பா உனக்கு சொல்லி கொடுத்தாரா, உங்கள் அப்பா கிட்டே சொல்ல.
உங்க அண்ணன். ஆ, ஆ.
அதனால் அவங்க படத்தில் எப்படி நடித்தாலும் கூட வாழ்க்கையில் நம்ம நல்லா இருக்கணும், நேர்மையாக இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்த்தாங்க.